Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா அரைத்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு மூணு போல் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம், நாலு போல் கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே அரை கப் தேங்காய் எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நான் அரை கிலோ போல் சிக்கன் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கிரேவி எவ்வளோ ஒரு திக்காக எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.